திணிக்காதீங்க நாங்கள் நாங்கள் எல்லா மொழியும் பாராட்டுறோம் ஒவ்வொரு மொழிக்கும் பாரம்பரியம் இருக்க தான் செய்யும் இந்தியை திணிக்க பார்க்குறீங்க பார்க்குறீங்க அப்படியே மணியை கொண்டு அப்படிங்கிறது எஜுகேஷன்னா என்ன லைப்ரரியோட பயன்பாடு செய்யாது எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இந்த நிகழ்ச்சி யாரை அழைத்து நான் பேச சொல்லலாம் என்கின்ற ஒரு எண்ணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரும் சொன்ன ஒரே பெயர் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்றார் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் இவ்வளவு இளமை காலத்தில் நாம் பார்க்காமல் விட்டுவிட்டோமே என்கின்ற ஒரு இயக்கம் அவரை பார்த்து உரையாடும் பொழுது எந்த மனிதனை பார்த்து பேசும்போது ஒரு டெபினேஷன் நம்ம டிஃபைன் பண்ணிடலாம் இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் இல்லையா இன்னொரு மனுஷன் வேற உலக நாயகன் கிடையாது உலகத்தையே அனந்த நாயகன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் பேசுகின்ற அந்த பேச்சு கருத்துக்கள் சினிமாவா மொழிக் கொள்கையா மண் உரிமையா முதல்ல நாம யாரு நாங்க ஐடென்டிட்டியா அவரை பேச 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 நம்ம இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு சினிமா காரணம் சினிமா மட்டும் தானேப்பா தெரியும் அப்படின்னு யாரும் நினைச்சுக்காதீங்க ஒரு விதி விலக்காக ஒரு மனுஷன் உரையாற்றும் பொழுது அவர்கிட்ட இன்னும் வேலைக்கு ஒண்ணு சொல்ற பாத்தீங்களா அது இன்னும் அவருக்கு அப்படி இருந்துகிட்டே இருக்கு ஏதோ ஒரு ஒரு இயக்கமா ஒரு கோபமான ஆனா அந்த சமுதாயத்துல ஏதோ மிஸ் ஆகுது அது மிஸ் ஆகக்கூடாதுன்னு அப்படிங்கிற மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கின்றது ஆக அப்படிப்பட்ட நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை தேடி சோறில் நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்ப மிகவுள்ளோன்று பிறவாட் செய்திருந்து ஒரு பெரிய ஒரு வசனத்தை பேசுவாங்க சட்டமன்றத்தில் நான் பேசுறீங்க எனக்கு அதில் இன்ஸ்பிரேஷன் இன்ஸ்பிரேஷன் கொடுத்ததே அவர் ஒரு திரைப்படத்தில் நிறைவாக அது முடிவு செய்யும்போது பாடும்பொழுது அந்த பார்த்தீங்களா இதுதான் சரியா சொல்ல முடிவு பிரச்சனை காந்தி எப்படியாச்சும் அவருடைய அரங்கம் உள்ளதும் அவருடைய கருத்துக்கள் நிறைந்த அரங்கமாக அதை மாற்றி காட்டிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் அது அப்படி வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் மக்கள் நீதி ஒட்டுமொத்தமாக இந்தியா ஒரு இடத்துல மையம் கொண்டிருக்கின்றது பகுதியில் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நமக்கான தமிழ்நாட்டிற்கான பெருமையாக வருகை தந்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்

தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அரசியல் ஆசன கையில் நான் ஒப்படைச்சனும் அதே வேளையில் மீண்டும் அவர் கையால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிட்டி என்கிட்ட அவர் ஒப்படைக்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒப்படைக்கின்ற மேடையாக இந்த மேடை அமைந்தது இன்றைக்கு அதே மேடையில் அதை சார்ந்துக்கின்ற ஒரு கருத்தங்கத்தை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் சரி இப்படி ஒரு பாலிசி நம்ம கொண்டு வந்திருக்கிறோமே இந்த பாலிசி சார்ந்து பல பேர் பல பேர் பாராட்டுகிறார்கள் பல விமர்சனங்கள் வருகிறது எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என இந்த மாணவ நலன் சார்ந்தது ஒரு இயக்கம் சார்ந்த ஒரு கட்சி சார்ந்த ஒரு ஆளுங்கட்சி ஈகோ பார்க்கக்கூடிய கட்சி நம்முடைய கட்சி கிடையாது மாணவனுக்கு நலன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்கின்ற இயக்கமாக நம்ம இருக்கிறதுனால தான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் கடந்து பல வெற்றிகளையும் பல தோழிகளும் கடந்து இன்னைக்கு திராவிடம் முன்னேற்ற கழகம் இன்னைக்கு உச்சி முகம் இன்னைக்கு காரணம் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற உணர்ந்த காரணத்தில் அதனால நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு நமக்கு நமக்கு யாரும் புதுசாக பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் அதே நேரத்தில் நமக்கு என்னென்ன தேவை மாணவ செலவு முழுமையாக ஒரு இண்டிபெண்டா இந்த எஜுகேஷன் பாலிசி எப்படி இருக்க வேண்டும் ஒரு இன்க்ளூசிவிட்டி இன்க்ளூசிவ்னஸ் இருக்கணும் அது ஒரு ஈக்விட்டபிள் இருக்கணும் அது ஃப்யூச்சர் சென்ட்ரிக்காக நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாணவ எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படி சார்ந்து தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்வோம் இது மட்டும் போதுமா என்று நமக்கான பண்பாடு நம்முடைய கல்ச்சர் என்ன தேவை நம்முடைய லிங்க்விஸ்டிக் என்ன நம்முடைய தமிழ்நாட்டிலே மலையாளத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அந்த பார்டரில் இருப்பாங்க கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி கண்ணடிக்கா படிக்கூடிய விட்டுவிடக் எல்லாருக்குமாக ஒரு அரசாங்கம் இருக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கக்கூடாது என்பதற்காக அனைத்துமாக அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு கல்வியை நாம் வழங்க வேண்டும் அண்ணா முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு பதினைந்து பேரும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு

எங்க பிள்ளைங்களுக்கு என்ன தேவை கிட்டத்தட்ட அரசு பிள்ளைகள் நாலு லட்சம் என்பது அரசாங்கத்துக்கான சாதனை ஏன் நம்மளை தேடி வர்றாங்க நாங்க ஏதாச்சும் ஒரு மொழிக்கு நாங்க வந்து எதிர்ப்பா பேசிட்டே இருக்கிறோம் திணிப்புக்குதான் எதிர்ப்பா இருக்கணும் அந்த திணிப்பு என்று வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு என்ன தேவையோ ராஜீவ்காந்திதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல எட்டாவது அட்டவணை இருபத்தி ரெண்டு மொழியா நாங்க படிக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் ஆனா திணிக்காதீங்க நாங்கள் எல்லா மொழியும் பாராட்டோம் நாங்கள் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கதான் செய்யும் ஆனால் அந்த மொழி என்பது முற்போக்கு சிந்தனை கொண்டு வரணும் பிற்போக்கு நம்ம பின்னாடி எதிர்ப்பு போயிடப்படாதாங்க நாங்கள் முற்போக்கு சிந்தனையா இருக்கின்ற எந்த மொழியாக இருந்தால் அதனால தான் நாங்கள் என்ன லாங்குவேஜ் இன்னைக்கு என்ன லாங்குவேஜ் பேசுறோம் ஜாபா பற்றி பேசணும் சி பிளஸ் பேசு சி பற்றி பேசுகிறோம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி பேசுறோம் ரோபோட்டிக்ஸை பத்தி நாங்க பேசுறோம் ஒவ்வொரு ஆன்லைன் டூல்ஸை பத்தி தெரிஞ்சுக்கணுன்னா டிஎன் பார்க்கு நம்ம கொண்டு வரோம் நம்ம இப்படி நம்ம எல்லாமே ஃபியூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணும்போது அவங்க என்ன சொல்றாங்க இதிகாசங்கள் புராணங்கள் சார்ந்து நாங்கள் கதை சொல்கிறோம் புராணங்கள் நடக்கிறது சொல்லி அது மூலமாக நம்ம அரத்தை நாங்கள் வலியுறுத்துறோம் தேவையில்லை நமக்கு நீங்கள் லைஃப்லஸ் நாங்கள் என்னன்னா நினைக்கிறீங்க நாங்கள் பாடுறீங்க பல பேர் சொன்னாங்க என்ன சார் என்பியோட அப்படியே காப்பி அடிச்சிட்டிங்களா அப்படியே காப்பி பேசணும் இட்ஸ் நாட் இமிட்டேஷன் இட்ஸ் நாட் அட் ஆல் இமிட்டேஷன் இது இஸ் யூனிக் பாத் ஆஃப் தமிழ்நாடு நம்ம எஸ்சிபியோட நம்ம நமக்கான பாதை நம்ம வகுத்து கொடுத்துக்கணும் மற்ற காப்பி அடிக்கல நம்ம என்னிப்பே லாங்குவேஜ்க்கான பாலிசி இருக்குது அப்படின்னு சொன்னால் எஸ்சிப்பே லாங்குவேஜ்க்கான லாங்குவேஜ்கான பாலிசி இருக்கும் ஆனால் கண்டென்ட் வேற நீ மும்மொழி கொள்கையை சொல்கிறேன் எங்களுக்கு இருமொழிகே போதும் என்று நாங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தமிழ் இஸ் ஃபார் அவர் ஐடென்டிட்டி ஆனால் இங்கிலீஷ் இஸ் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி ஆக இதை நாங்கள் வலியுறுத்துகிறோம் சொல்லும்போது அதை அவங்க ஏற்றுக்க நான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் இது வெறும் தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்காக மட்டும் இல்லை பீகாரில் இருக்கிற பிள்ளைங்க சேர்த்து நான் சொல்கிறேன் யூபிஎஸ் அந்த பிள்ளைங்களுக்கு சேர்த்து சொல்கிறேன் நாங்கள் ஒரு மாடலில் ப்ரூவன் மாடல் வச்சிருக்கோம் யா அதை நீங்கள் பயன்படுத்தியா உங்கள் பிள்ளையும் வெளிநாட்டுக்கெலாம் போய் நல்லா சம்பாதிப்பாயா இல்லை எங்கள் பிள்ளையா கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயா நாங்கள் சொல்வதற்கான ஒரு மாடலாகத்தான் நீங்கள் இந்த எஸ்சிபியை நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் ஆக இப்படி ஒவ்வொன்றே செய்வ செய்ய என்ன சார் அப்படி என்ன தான் சார் அந்த எண்ணி இப்போ உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை உதாரணத்துக்கு என்சிஆர்டி நம்ம எஸ்சிஆர்டி வச்சு நம்ம என்சிஆர்டி வச்சிருக்காங்க அந்த என்சிஆர்டியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்லுவார்கள் அவங்களும் நமக்கான சுதந்திர போராட்டத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்க ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தை பற்றி அவங்க எடுத்து சொல்லும்போது நம்மளுடைய வவுசி அவங்க சொல்ல மாட்டாங்க நம்மளுடைய சுப்பிரமணிய பாரதியை பற்றி அவங்க சொல்ல மாட்டாங்க ஏன் இங்கே இருக்கின்ற நம்முடைய வேலூர் சிப்பாய் மியூட்டினி என்று சொல்கிறாங்க அங்கேருந்து வேதாரயத்தில் இருக்கின்ற சால்ட்டு சத்தியாகிரகம் வரைக்கும் நம்ம சொல்லுவோம் அவன் சொல்ல மாட்டான் முதல்ல நாம் நம்மளுடைய வேரை நாம் ஊன்றிக்கொண்டு ஒட்டுமொத்த உலகத்தையும் நாம் பார்க்க வேண்டும் முதல்ல எனக்கு என் வீரபாண்டிய கட்டவன் என்ன செஞ்சார் நாம் முதல்ல தெரிஞ்சுக்கணும் சரி இது மொத்தமாக முதல்ல எனக்கு தெரியும்னா நம்மளுடைய ஐடென்டிட்டி ஏன் கீழடி ஒன்று போதாதா கிட்டத்தட்ட நம்ம யார் என்று சொல்லக்கூடிய கீழடியாக மறைக்க பார்க்குறாங்க சார் நம்மளுடைய ஐடென்டிட்டி எங்கேயும் விட்டு கொடுக்காம மற்றதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் ஆனால் அதற்கு அவர் வழிவகை செய்கிறாரு என்று சொன்னால் அது இல்லை அது ஒட்டு மொத்தமாக சொல்லுவாங்க சத்ரபதி சிவாஜிபதி யார் தெரியுமா ஜான்சிரானி அவங்களையும் நாங்கள் கற்றுக்கிறோம் அவங்களே கற்றுக்க மாட்டேன்னு சொல்லியே அவங்கள கற்றுக்குறோம் முதல்ல எங்க ஊரில் இருக்கக்கூடிய ஏன் நாட்டில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் உழைச்சிருக்கிறாங்க சுதந்திரத்துக்கு முதல் அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் சார் தெரிஞ்சுட்டு அதையும் நாங்கள் சேர்த்து நாங்கள் கற்றுக்குறோம் சார் என்று தான் நாங்கள் சொல்லிக்கிறோம் தவிர கண்மூடித்தனமாக எதையும் நாம் எதிர்க்கவில்லை என்பதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்க வேண்டும் சார் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது கமாடிட்டியாக இருக்கக்கூடாது எஜுகேஷன் அப்படின்னு இட் சுட்டி த பண்டமெண்ட் ரைட்ஸ் ஆஃப் அவர் ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரும் படிச்சாக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம் இன்றைக்கி புதுகை போவால் சொல்லும்போது சொன்னாங்க பார்த்தீங்கன்னா மூணாவது வகுப்பில் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சும்போது ஐந்தாவது வகுப்பு ஒரு தேர்வு எட்டாம் வகுப்பு தேர்வு இதில் நீ பெயில் ஆகிட்டான் தயுத்து திருப்பி நீ மூணே படி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா அந்த தேவையல் டிராப் அவுட்டுக்கு அதை வழி வகுக்கும் அதனால் தான் ஒன்றாம் வகுப்பு இந்த எட்டாம் வகுப்பு வரைக்கும் நாம நம்முடைய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நோ டிட்டன்ஷன் அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம் பார்த்திங்களா எதனால் மூணாவது வயசுல பெயிலாகிட்டான் பிள்ளை வீட்டில் இருக்குது அஞ்சாவது வயசில் போய் லாட்டம் வீட்டிலே இருக்குது ஸ்கூலுக்கே போகல வைக்கப்படுறான் ஸ்கூலில் மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்துக்கு வைக்கப்படுறான் அப்படின்னா அந்த பிள்ளை திருப்பி ஸ்கூலுக்குலாம் போக சரி போதில் போய் கடையில் போய் உட்காடுறான் நீ ஏதாச்சும் ஏதாச்சும் வேலை செய்ய போகிறான்ட்டு ஆறாவது வகுப்பு ஏழாவது படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் அங்கே அமுச்சு விட்ருவாங்க இதுதான் கொண்டு வரீங்க இந்தியை திணிக்க பார்க்குறீங்க அப்படியே இந்தியைக்கு பின்னாடி இந்த மணியை கட்டிவிட்டு நுழைக்க பாக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் அதை நாம் தடுக்க நினைக்கிறோம் அதுக்கான இன்டென்ஷன் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் விமர்சனம் என்பது ஆக்கப்பூர்வமான விமர்சனமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக் கொள்கிறோம் ஏன்னா என்னிபி அப்படின்னு சொல்றாங்கலா அவங்க அப்டேட் பண்ண மாட்டாங்க அவங்க நினச்சா அப்டேட் பண்ணுவாங்க அன்னைக்கு என்ன சித்தாந்தம் அவங்களுக்கு தோணுது அது சார்ந்து உள்ளே திணிக்க பார்ப்பாங்க ஆனால் நம்ம எஸ்இபி போடுத்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் நம்ம அப்டேட் பண்ண போகிறேன்னு நம்ம சொல்கிறோம் நாட் ஒன்லி எவ்ரி த்ரீ இயர்ஸ் ஒரு வருஷத்துலேயே புதுசாக ஒரு ட்ரெண்டு வருதா உனக்கு அந்த ட்ரெண்டை மூணு மாதத்துலேயே வருது அந்த மூணு மாசத்தை திரும்பி அடாப்ட் பண்ணிக்கு நான் அதனால தான் எனக்கு திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தாலும் டிஎன் ஸ்பார்க் மூலமாக திட்டத்தை கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு போய் இன்னும் அதை படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறார் நம்ம இல்லை என்று சொல்லவில்லை அதுதான் தமிழ் இனம் படிக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா அப்படி படிக்க வேணாம் எதுக்கு நீங்களா படித்து என்ன பண்ண போகிறீங்க என்று பொழுது அது முன் முன்னாடியே அதை நம்ம வந்து முட்டுக்கட்ட போகிறாங்க தயவுசு கிட்ட வந்துடாது இது தமிழ்நாடு இது தந்தை பெரியாருடைய மண் பெரிஞ்சர் அண்ணாவுடைய மண் மற்ற கலைஞருடைய மண் ஒட்டு மொத்தமாக ஒரே உருவாக இருக்க முடிய முத்துவீல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மண் என்று நான் அழுத்த திருத்தமாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஆக அப்படிப்பட்ட நம்முடைய எஸ்சிபி இது சார்ந்து இன்னும் எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அதை நாங்கள் உள்வாங்கிக்கொண்டு அதை மாட்டுக் கொள்வதற்கான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியை நாங்கள் கொடுக்குறோம் பார்த்தீங்களா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது அங்கெல்லாம் இருக்காது இன்னைப்பையில ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அதை நாங்கள் சொல்லப்பட்டு நாங்கள் எங்களை பத்திரிக்கை கேட்கும்போது போது இந்த முழுமையாக படிங்க இல்லைங்க எங்களை பொறுத்தவரைக்கும் லாங்குவேஜ் பாலிசி நாங்க என்ன சொல்கிறோம் கரிக்குலம் நாங்கள் என்ன சொல்றோம் நாங்கள் ஆர்ட்ஸ் எஜுகேஷன் நாங்கள் கொண்டு வரோம் இப்போ ஸ்டெம் பத்தி பேசியிருக்கோம் இல்லையா நம்ம ஸ்டெம் மட்டும் இல்லாமல் ஸ்டீம் என்கின்ற அது ஏவை கொண்டு வந்து ஏ ஆர்ட் மூலமாக அந்த பிள்ளை ஒரு கலையின் மூலமாக அந்த பிள்ளைங்க எதைச்சு நம்ம பாடம் நடத்த முடியுமா எண்ணு மறுத்தவங்களை செஞ்சுட்டு இருக்குமே அது எப்படி நம்ம விரிவுபடுத்த போகிறோம் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு நம்ம இன்னைக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்வது எங்கள் பிள்ளைங்க வெறும் லிட்ரேட்டாக மட்டும் இருக்கக்கூடாது கிரியேட்டிவாக அவங்க இருக்க வேண்டும் கேப்பபுளாக இருக்க வேண்டும் ஒரு கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் அப்படி வந்துருச்சுன்னா அதை எப்படி அவங்க சால்வ் பண்ணக்கூடியவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஸோ அந்த லைஃப் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இது அவங்களுக்கு நம்மளை பற்றி ஒரு ஏஜ் அப்ராப்ரியேட்டாக நம்ம கொண்டு போகிறோம் பிள்ளைங்களுக்கு எது தேவை எது தேவையில்ல எதை அவங்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பட் தான் அதெல்லாம் கிடையாதுங்க நம்ம பேசிக் லா பற்றி பேசுறோம் நம்ம டியூட்டிஸ் என்னங்கிறது பேசணும் நம்ம கான்ஸ்டியூஷனை பற்றி நம்ம பேசுவோம் அவங்க கான்ஸ்டியூஷனே அவங்க இருக்கிறாங்களே அவங்க ஸோ இதன் சார்ந்து நம்ம சொன்னால் குளோபல் லெவலில் அவங்க நாலேஜ் அந்த பிள்ளைங்களுக்கு போக வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஹெல்த்னா என்ன ஹைஜீன்னா என்ன என்விரான்மெண்ட்னா என்ன ஃபிசிக்கல் எஜுகேஷன்னா என்ன லைப்ரரியோட பயன்பாடு லைப்ரரி எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நாம் எடுத்து சொல்கிறோம் அவங்க எதுவுமே அவங்க சொல்கிறது கிடையாது ஸோ அப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்முடைய பிள்ளைங்களை ஒரு வடிவமைத்து ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அர்ப்பணிக்கின்ற பணியை செய்வதான் நம்முடைய எஸ்சிபி வேலை அதான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலேருந்து இரு கண்களாக மருத்துவத்தையும் கல்வியையும் தான் சொல்லிக்கிட்டே இருக்காரு ஆனால் சொல்றது சொல்லோட நிறுத்துறாரா அதுக்காக செயலாக எங்க கொண்டு வந்து பாருங்க எஸ் சிபி வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே வேற எந்த மாநிலம் செய்யாத எனக்கான கொள்கையை நானே உருவாக்கி கொள்கிறேன் சொல்லிக்கின்ற தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் அது காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு நம்மளை பார்த்து கர்நாடகம் அடுத்தது அவங்களுடைய எஜுகேஷன் பாலிசியை தயார்படுத்திட்டு இருக்காங்க இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒட்டுமொத்தமாக இந்த மற்ற மாநிலத்திலே முன்மாதிரியான அதுதான் அவங்களுக்கு வெறுப்பாக இருக்கின்றது எல்லாத்தையும் இப்படி தூண்டி விடுகிறார்களே எல்லாத்தையும் இப்படி விடும் பொழுது மற்றவன் ஆளாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே என்கின்ற பயம் தான் நம் மீது இல்லாததையும் பொல்லாதையும் சொல்லி ஏதாச்சும் ஒரு விதத்தில் நம்மளை அடக்க முடியாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள் ஆக அது அப்படி செய்துவிடக்கூடாது முழுமையாக இங்கே வருகை சென்றிருக்கின்ற மானுச்சர்கள் நீங்களும் இந்த எஸ்சி எஸ்சிபி எஸ்சிபிங்கிறாங்க அப்படி அது என்ன தான்ப்ப இருக்குன்ற ஒரு தடவை புரட்டி பாருங்கள் நீங்களும் பள்ளியில் படிச்சு இந்த இடத்துக்கு வந்துருங்க நாங்களும் பள்ளிக்கூடத்தில் படிச்சு இந்த இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம் என்று சொல்லும்பொழுது நீ கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க ஆமாம் நமக்கு தேவையானதான் அவங்க சொல்லியிருக்காங்க நமக்கு தேவையில்லாத சொல்கிற எண்ணிப்பை நமக்கு தேவையில்ல நமக்கு தேவையான எஸ்சிபி தான் நமக்கு தேவை என்பதை நீங்களும் மற்றவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை இன்றைக்கு அழைத்து இந்த கருத்தங்களுக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம் தொடர்ந்து இது இங்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய மாணவனி இது தோன்ற ஒரு முன்னேற்றை நீங்கள் எடுத்துட வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக வைத்து வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த ஒரே நிறைவு செய்வேன் நன்றி வணக்கம்